சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பயங்கரமா ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க ரோகிணி. வந்து என்ன நடக்க போகுதோ தெரியல, கிரிஷ் வந்து உண்மையை சொல்லிட்டானா அவ்வளோதான், நம்ம கதை முடிய போகுதுன்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக வந்து அந்த இடத்துக்கு வித்யா வராங்க. வித்யாவை பார்த்ததும், வித்யா எனக்காக இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு வித்யான்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஹெல்ப் பண்றது, உனக்கெல்லாம் என்னால் உதவி பண்ணவே முடியாது, ப்ளீஸ் வித்யா எனக்காக என்னோட லைஃப்பை நான் காப்பாற்றிக்கணுன்றதுக்காக எனக்காக உதவி பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுறதுனால சரி என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கிருஷிக்கு வந்து சைக்காட்ரிஸ்ட் கிட்ட வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படின்னா என்ன, இந்த பையனை இந்த அளவுக்கு நீ வந்து மாத்திட்டியா, பாவண்டி அந்த சின்ன குழந்தை, அவனை ஏன்டி இவ்வளோ கஷ்டப்படுத்துற காயப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார், நான் அதுக்கு உதவி பண்றதுக்காக தான் இங்க வந்திருக்கேன். ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி முத்து மீனா ரெண்டு பேரையுமே நீ வந்து கூட்டிட்டு வந்துடு வெளியே, மீதி என்ன நடக்கணுமோ டாக்டர் கிட்ட நான் பேசி என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன். சீதா இதே ஹாஸ்பிட்டலில் தான் ஒர்க் பண்றா, அவளுக்கு விஷயம் தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா, அது எல்லாம் நான் பாத்துக்கிறேன், டாக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன், மீனா ரெண்டு பேரையும் இங்கிருந்து கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. ரோகிணி சொன்னதை வித்யா செஞ்சு முடிப்பாங்களா? முத்துவுக்கு சந்தேகம் பலமா வருமா ரோகிணி மேலங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.